அதே மாதிரி டிப்ளமோ அந்த மாதிரி ஆர்கனைசேஷன் வந்து
ஆ பாடலாங்க.
தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் தனக்கு தானே சாமி. உன்னை நம்பி உந்தி எழுந்தால் உள்ளங்கையில் பூமி. இரவை பகலாயாக்கி உழைப்போன் ஓய்ந்திடாத தேனி. இந்த உலகில் உன்னை விட்டால் யாரெல்லாம் சாமி சாமி. தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் தனக்கு தானே சாமி. புத்தக பூக்களில் விழிவண்டு தேனுண்டு மொய்க்கும் அறிவு தேன் கூட்டினை நெஞ்சில் எண்ண தேனீக்கள் கட்டும். தோல்வி வெற்றி முன்னுரையானால் வெற்றி கதவை தட்டும். பத்து விரலும் ஒத்து எழுந்தால் எட்டு திசையும் சூரியன் உதிக்கும். தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் தனக்கு தானே சாமி. தன்னையே எண்ணியே வாழ்வோன் ஆசை பேராசை பித்தன். சிந்தனை சூரியன் இதயவானில் உதித்தான் நிசித்தன். கண்ணை போல கடமையை செய்தால் கடவுள் உந்தன் பக்தன். உன்னை போல பிறரையும் எண்ணு நீதான் புதிய புத்தன் புத்தன். தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் தனக்குத்தானே சாமி. உன்னை நம்பி உந்தி எழுந்தால் உள்ள கையில் பூமி. இரவை பகலாயாக்கி உழைப்போன் ஓய்ந்திடாத தேனி. இந்த உலகில் உன்னை விட்டால் யாரடா பெருஞானி ஞானி.
ஐயா புரட்சி பாடகர் அவர்களுக்கு புதுமை இலக்கிய தென்றலின் நெஞ்சார்ந்த நன்றி. புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி இருபதாவது நிகழ்வு இன்றைய தினம் சிந்துவெளி நாகரிகத்தின் தொல்லியல் சான்றுகள் என்னும் தலைப்பிலே சென்னை கிறிஸ்தவ கல்லூரி வரலாற்றுத்துறை துணை பேராசிரியர் தோழர் தீபிகா அவர்கள் இங்கே உரையாற்ற உள்ளார்கள். இந்த இனிய நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொடுப்பதற்காக பகுத்தறிவாளர் கழகத்தின் மாநில தலைவர் ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மற்றும் இங்கே வருகை தந்துள்ள தோழர்கள் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை துவங்குவதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் தோழர் கலையரசன் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது இந்த ஆண்டின் இரண்டாவது கூட்டம். புதுமை இலக்கிய தென்றலின் இரண்டாயிரத்தி ஆயிரத்தி மன்னிக்க வேண்டும் ஆயிரத்தி இருபதாவது நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற சென்னை கிறிஸ்துவ கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியரும் தொல்லியல் ஆய்வாளரும் நம்முடைய தோழர்களை பல்வேறு தமிழர் தொல்லியல் சார்ந்த கற்காலம் தொடங்கி நவீன காலம் வரையிலான வரலாற்று சின்னங்களை தொடர் பயணமாக அழைத்து அழைத்து சென்றவர். இன்று தொல்லியல் நாகரிகத்தின் இது சிந்துவெளி நாகரிகத்தின் தொல்லியல் சான்றுகள் என்னும் தலைப்பில் நமக்கு சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்த வருகை தந்திருக்கின்றார். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்க பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர், தொடர்ச்சியாக பகுத்தறிவாளர் கழகத்தின் உறுப்பு அமைப்புகளான அனைத்து அமைப்புக்கும் ஒரு இயக்குபவராக இயக்குநராக இருந்து செயல்பட்டு வருகின்ற ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற முனைவர் தீபிகா அவர்களையும் ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களையும் இந்த அமைப்பின் தலைவராக இருந்து இந்த நிகழ்வினை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற பாவலர் ஐயா அவர்களுக்கும் அவர்களையும் நன்றியுரையாற்ற வருகை தந்திருக்கின்ற அமைப்பின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களையும் மற்றும் இங்கு கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.
இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பார் வள்ளுவர். ஆசிரியர் அவர்கள் குரலிலே துணை போனவர். அதனால் தான் பகுத்தறிவாளர் கழக பொறுப்பை இவரிடம் விட்டிருக்கின்றார். இவர் பொறுப்பேற்ற பிறகு இரண்டு மாநாடுகளை மிக வெற்றிகரமாக நடத்தி இருக்கின்றார். செஞ்சியிலே நடந்த பகுத்தறிவாளர் கழக மாநாடு, சமீபத்திலே திருச்சியிலே நடந்த அகில இந்திய பகுத்தறிவாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநாடு வரலாறு காணாத வெற்றியாக மிகச் சிறப்பாக அந்த மாநாட்டை நடாத்தி தந்துள்ளார். எங்கள் பகுத்தறிவாளர் கழகத்தின் தலைவர் எங்கள் அன்பிற்குரிய ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்கள். ஐயா அவர்களை அந்த வெற்றியோடு இங்கே இந்த களத்திலே மேடையிலே நின்று ஐயா அவர்கள் பேச வேண்டும், பார்க்க வேண்டும் என்று ஐயாவிடம் கேட்டேன். இந்த நிகழ்வினை நீங்கள் தலைமையேற்று நடத்தி தர வேண்டும் என்று கேட்டபோது உடனே ஒத்துக்கொண்டு இங்கே வருகை தந்துள்ளார். பகுத்தறிவாளர் கழகத்தின் தலைவர் ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்கள் இதோ தலைமையுரையாற்ற உங்கள் முன்னால்.
புதுமை இலக்கிய திடலின் ஆயிரத்தி இருபதாவது கூட்டத்தின் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும், இன்னும் பல ஆயிரம் கூட்டங்களை நடத்த இருக்கும் புதுமை இலக்கிய தென்றலின் ஒருங்கிணைப்பாளர், பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் பாவலர் மானமிகு செல்வ மீனாட்சிசுந்தரம் அவர்களே, இன்று நம்மிடையே உரையாற்ற வந்திருக்கிற சென்னை கிறித்துவ கல்லூரியின் உதவி பேராசிரியர் மானமிகு முனைவர் ச தீபிகா அவர்களே, மிக சிறப்பாக வரவேற்புரையாற்ற அமர்ந்திருக்கிற நம்முடைய தோழர் புதுமை இலக்கியத்தினுடைய செயலாளர் எழுத்தாளர் வை கலையரசன் அவர்களே, நிறைவாக நன்றி உரை ஆற்ற இருக்கிற புதுமை இலக்கியத்தினுடைய பொருளாளர் மானமிகு தென் சென்னை மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் மானமிகு மூரா மாணிக்கம் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வந்திருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மானமிகு ஆ வெங்கடேசன் அவர்களே, வடசென்னை மாவட்ட அமைப்பாளர் ப ராமு அவர்களே, மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இயங்குவது என்பதுதான் இயக்கத்தினுடைய முதல் கடமை. எந்த நிகழ்வாக இருந்தாலும் எந்த அமைப்பாக இருந்தாலும் அது தொடர்ந்து இயங்க வேண்டும். தொடர்ச்சி என்பதுதான் நம்முடைய வாழ்வியலுக்கு அர்த்தம் உள்ளது. எந்த ஒன்றும் ஒரு முற்று பெறும் என்றால் அது அதோடு மறைந்து போய்விடும் அல்லது வரலாற்றில் மறக்கடிக்கப்பட்டுவிடும். தொடர்ச்சியாக இயங்குவது என்பது தமிழர் தலைவர் நமக்கு இட்டிருக்கிற ஆணை. அது எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி. அப்படி புதுமை இலக்கிய தென்றலை என்னை பற்றி சொன்னார்கள். இதனை இவன் இவன் இதனை இவன் கண் ஐயோ திருக்குறள் இதனை இவனால் இவன் முடிப்பான் என்றாய் அதனை அவன் கண் விடு என்று சொன்னார்களே, அதே போல ஆசிரியர் அவர்கள் இதை அவரிடம் ஒப்படைத்த பொழுது அதனுடைய வீரியம் மிகவும் சிறப்பாக இப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துகளும்.
பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநாடு செஞ்சியில் நடைபெற்றது, மிக வெற்றியாக நடைபெற்றது என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். திருச்சியில் அகில இந்திய பகுத்தறிவாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநாடு சென்ற வாரம் நடந்தது. அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது என்று அனைவரும் சொன்னாலும் கூட அந்த வெற்றிக்கு முழு முதற் காரணமாக இருந்தது ஐயா பாவலர் அவர்கள். ஆசிரியர் அவர்கள் இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று நாங்கள் அவரிடம் வேண்டுகோள் விடுத்த போது இந்த மாநாட்டினுடைய முக்கியமான பொறுப்பு, அதாவது பதிவு பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பது என்பது நான் பல்வேறு யோசனைகளுக்கு பிறகு இதை பன்மொழிகள் தெரிந்தவர்கள் அணுகினால் இது சரியாக இருக்கும், முதல் காரணம். இரண்டாவது, அதற்கான பொறுமையும் அந்த தலைமை பண்பும் வேண்டும். இது ரெண்டும் உரியவராக இருக்க வேண்டும் என்று யோசித்த போது என் மனதில் நின்றவர் தான் ஐயா செல்வ மீனாட்சிசுந்தரம் அவர்கள். அப்போது நான் கேட்டவுடனே அதற்கு இசைந்து அந்த அந்த பொறுப்பை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார் என்பது அனைவரும் அறிந்தது. அதற்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சாதாரண பொறுப்பு இல்லது. ஆஹ் எனக்கு வந்த ஃபீட்பேக், நான் அங்கிருந்து வந்தவங்க எல்லாரும் கேட்டவங்க, என்கிட்ட சொன்னவங்க எல்லாம் வந்து அவரை அவ்வளவு பாராட்டினார்கள். இரண்டு நாட்கள் முழுவதுமாக அந்த பணியை செய்து, அது இல்லாம இரவு முழுவதும் அவர்கள் வருகையை எல்லாம் ஒட்டி அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளித்து, அதற்கு முன்பாக அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்றதுல எவ்வளவு இடைஞ்சல் அதை முறையா பொறுமையா சொல்லிக் கொடுத்து, தொடர்ச்சியாக இப்படி பல்வேறு நிலைகளிலும் கூட அவர் தங்கியிருந்த இடத்துக்கு இரவுகளில் போய் பார்த்து எல்லா வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் மேற்பார்வையிட்டு தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டிருந்தார். முழு வெற்றி மாநாடு என்று சொன்னால் அதற்கு முழு பங்கு, பெரிய பங்கு அவருடைய பங்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நன்றியோடு நாம் நினைவு கூற வேண்டும். அப்படி தொடர்ச்சியாக இயங்குவது என்பது பகுத்தறிவாளர் கழகத்திற்கு விடப்பட்டிருக்கிற பணி. அந்த பணியை நாம் தொடர்ச்சியாக இன்னும் நிறைய பணிகளோடு சேர்த்து அதை செய்ய தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் இன்று இந்த நம்முடைய கூட்டத்திற்கு வந்திருக்கிற முனைவர் தீபிகா அவர்கள் ஒரு சிறுமின்னு சொல்லக்கூடாது, பதிவு பருவம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அடலசன், கொஞ்சம் கொஞ்சம் வயது அப்போதுல இருந்து தெரியும். திடலுக்கு படிக்க வந்தாங்க, பாடம் படிக்க வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய இயக்கத்தில் உள்வாங்கப்பட்டு, இயக்க கருத்துக்களை உள்வாங்கப்பட்டு பல்வேறு நிலைகளில் இப்போது உயர்வை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்த்த தீபிகா இப்போது மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது உண்மையிலே மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதுவும் அவர் எடுத்திருக்கிற அந்த படிப்பு, அவர் ஆற்றுகின்ற பணிகள், அவர் அவர் மேற்கொள்கின்ற சுற்றுப்பயணங்கள், அவருடைய ஆராய்ச்சிகள், அவர் நடத்துகின்ற நிகழ்ச்சிகள், இதெல்லாம் முகநூலின் வாயிலாக தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தால் தெரியும் அவர் எவ்வளவு பெரிய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. இன்று தொல்லியல் துறை என்பது இப்போது நமக்கு அது ஒரு சாதாரண விஷயமாக தெரியல. ஏன்னா நமக்கு இந்த சிந்து சமவெளி நாகரிகங்கள்லாம் வந்து நமக்கு கை கொண்டுட்டோம், எப்படி இதை வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் பல நூறு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அதை இந்தியாவில் ஜான் மார்ஷல் அதை தேடி கண்டுபிடிக்க நினைத்த போது எவ்வளவு சிரமங்கள் இருந்திருக்கும், அதை எவ்வளவு காடுகள் மேடுகள் எல்லாம் அலைந்து அவர் கண்டடைந்திருப்பார், அதை எப்படி தோண்டி எடுத்திருப்பார் என்பதெல்லாம் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதையெல்லாம் தாண்டி மாநாட்டை பற்றி சொன்னார்கள். வட இந்தியாவிலிருந்து நிறைய பேர் வந்து அந்த மாநாட்டுக்கு வந்து கலந்துட்டு இருந்தாங்க. முந்நூறு பேருக்கு மேல வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை தாண்டி வட மாநிலங்களை சேர்ந்தவர்கள் வந்திருந்தாங்க. அத்தனை பேருக்குமே வந்து அது ஒரு பெரிய வியப்பானதா தெரியல. சிந்துவெளி நாகரிகங்கிறது அது ஒரு இண்டஸ்ட்ரியல் சிவிலைசேஷன், ஒரு பாடப்பிரிவுல படிச்சுட்டு போனதா தான் அவர்களுக்கு ஒரு பெரிய விழா கூட எடுக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை. ஆனால் தமிழர்களாகிய நாம், திராவிடர்களாகிய நாம் தான் தொடர்ச்சியாக அதை மேற்கொண்டு அதை ஒவ்வொரு முறை ஒவ்வொரு வழியிலும் அதை நாம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜான் சர் ஜான் மார்ஷல் அவர்களை நினைவு கொண்டு நினைவு கூர்ந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? நம்ம நினைக்கலாம் ஒரு நூற்றாண்டு இதையும் நாம் கடந்து போயிட்டு இருக்கலாம். வட மாநிலங்கள்ல அதை யதார்த்தமா சாதாரணமா அதை கடந்து போறாங்க. ஆனால் நாம் அப்படி இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு அதை பற்றிய ஒரு புரிதல் இல்லை, ஒரு ஒரு தெளிவு இல்லை. இது ஏன் இந்த இதை நாம் தூக்கி பிடிக்க வேண்டும் என்பதற்கான அவர்களுக்கு அதை பற்றிய ஒரு சிந்தனை இல்லை. நமக்கு சொல்லப்பட்டது எல்லாமே என்ன, வேதகால நாகரிகங்கள் தான் முதன்மையானது. அதற்கு முந்தைய எந்த நாகரிகமும் இந்த இந்தியாவில் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. எனவே வேதகால நாகரிகம் என்பதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வரலாற்றுகளில் வரலாறுகளில் அதை மட்டுமே நாம் படித்திருக்கிறோம். நமக்கு முன்பு இருந்தவர்கள் எல்லாம் அதை பற்றியே பேசியிருக்கிறார்கள். முதன் முதலாக ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு சிந்தனை வந்து இதை தோண்டி இதை அகழ்வாய்வு செய்து அதில் இருக்கிற ஆஹ் படிமங்களை தேர்வு தேர்வு செய்து இதெல்லாம் புரட்டி பார்த்து அதை கார்பன் டேட்டிங் முறைக்கு அதை உட்படுத்தி அது இத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது, கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது என்பதையெல்லாம் ஆய்வு முறைப்படி செய்து உலகிற்கு தெரிவித்ததற்கு பிறகுதான் நமக்கு அதை பற்றிய அறிவு ஒரு புதிய வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. அந்த வெளிச்சம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததாகவும் இருக்கிறது. அந்த வெளிச்சத்தை அவர்கள் மனதார ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு விருப்பமே இல்லை. அதனால்தான் அவங்க வந்து அதை பற்றி ஒரு மூடி மறைக்கிற விதமாக அல்லது அதை கொண்டாடத்தகாத விதமாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது நம்ம வந்து எந்த கட்சியும் செஞ்சிருப்பாங்க அவங்க செஞ்சிருப்பாங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அனைத்து கட்சிகளுமே அவர்களுக்கு அதை பற்றி பேசுவதற்கு, ஏன்னா அவர்களுடைய அவர்களுடைய பலம் வந்து அவர்களுடைய வாய்ப்பு பறிப்போகிறது என்பதை பற்றி அவர்கள் கவலைப்பட்டுக் கொண்டு இதையெல்லாம் செய்ய வேணாம்னு முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை.
நாம் நம்முடைய பணி இங்கிருந்து எதுவாக இருந்தாலும், எந்த புரட்சியாக இருந்தாலும், எந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் தென்மா தென்னகத்திலிருந்து, அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கும் பரவும் என்பது நாம் கண்டடைந்த உண்மை. பல்வேறு போராட்டங்கள், மண்டல் கமிஷன் அறிக்கையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் முதன்மையாக தமிழ்நாடு மட்டும்தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தொல்லியல் சான்றுகளின் நூற்றாண்டையும் நாம் தான் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இதை இன்னும் பரவலாக்க வேண்டும். அகில இந்தியா முழுவதற்கும் அதை பரவலாக்கி உண்மை நிலையை தெரிவித்து அவர்கள் உணர்வூட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக நாம் இந்த செயல்பாடுகள். நேற்று கூட முதலமைச்சர் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது, நம்முடைய தமிழருடைய நாகரிகமும் சிந்துவெளி நாகரிகம் ஏறத்தாழ ஒன்றுபட்டு கொண்டிருக்கிறது. இதை இன்னும் விரிவாக ஆராய்ச்சி செய்தால் பல உண்மைகள் புலப்படும். மேலும் அந்த எழுத்து எந்த எழுத்துருவை சேர்ந்தது என்பதை விளக்கி சொன்னால் ஒரு மில்லியன் டாலர் பரிசு அறிவித்திருக்கிறது. அதை நாம் அதற்கு அதற்கு அப்படியாவது நாம் அதனுடைய உறவு முறையை, அந்த எழுத்தினுடைய உறவு முறையை, மொழியினுடைய உறவு முறையை கொண்டு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த அறிவிப்பை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த தொல்லியல் படிப்பை இவர்கள் தேர்ந்தெடுத்து படித்ததற்கான காரணம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் மிக சரியான பொருத்தமானவராக, அதன் மீது ஒரு ஆர்வம் அதிகம் உள்ளவராக அந்த படிப்பை தேர்ந்தெடுத்து படித்திருக்கிறார்கள். இவரை போன்றவர்கள் அந்த படிப்பிற்கு வந்து இதை வெளியுலகிற்கு கொண்டு செல்வதுதான் நமக்கெல்லாம் பெருமை. நம்முடைய இயக்கத்திற்கு இவர்கள் கிடைத்திருப்பது நமக்கு ஒரு பெருமை. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவராகவும் ஆகியிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் பெருமை. அவர் நம்முடைய என்னுடைய இளவல் தம்பி அவர்களுடைய இணையராக இங்கு கலந்து கொள்ளும் முதல் கூட்டத்திற்கு அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க புரட்சி.